Praise Lord. நம்ம எல்லாரும் christmas சீசன் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். நிறைய ஃபீஸ்ட், நிறைய செலிப்ரேஷன்ஸ், நிறைய கேரல்ஸ், அந்த மாதிரி நிறைய டெக்கரேஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டுருப்போம். அதுக்கு நடுவில் christmas என்ன, பைபிள் அதை பற்றி என்ன சொல்லியிருக்கு, முக்கியமாக ஜீசஸ் கிரைஸ்டோட பர்த் பற்றி பைபிள் என்ன முன்னாடி சொல்லியிருக்கு, என்னெல்லாம் தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கு, அது ஜீசஸோட லைஃப்ல என்ன நிறைவேறி இருக்கு. ஆக்சுவலா ஜீசஸோட லைஃப் டைம் ஆன் எர்த்தே வந்து three thirty three and half years தான். அந்த முப்பத்தி மூன்றரை வருஷத்துல பழைய ஏற்பாடுல சொன்ன முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு தீர்க்க தரிசனங்கள் அவருடைய வாழ்க்கையில நிறைவேறி இருக்கு. அதுல அவருடைய பிறப்பை குறிச்சு என்ன சொல்லப்பட்டுச்சு, அது எப்படி நிறைவேற்றுச்சு அப்படின்றதுதான் இந்த நாளோட குவிஸ்ல நம்ம பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போயிடலாம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு முதன் முதலில் எங்கு அறிவிக்கப்பட்டது, எந்த இடத்துல வச்சு அறிவிக்கப்பட்டது? அது ஏதேன் தோட்டத்திலேயே அது அறிவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அது அங்க அறிவிக்கப்பட்டது. அது செகண்ட் கொஸ்டின், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு முதன் முதல் யாரிடம் அறிவிக்கப்பட்டது? சோ உங்களுக்கு கொஸ்டினுக்கு க்ளூவே ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல கொடுத்தாச்சு, ஏதேன்ல. ஏதேன்ல இருந்ததே மூணு பேர், ஆதாம், ஏவாள், சர்ப்பம். சோ இது யாருக்கிட்ட சொன்னது, யார் சொன்னது, அது யார் சொன்னது அப்படின்னு பார்த்தோம்னா, பிதாவாகிய தேவன் வந்து அவங்கள வஞ்சித்த, மனுஷனை வஞ்சித்த அந்த சர்ப்பத்திடம், பிசாசு கிட்ட சொல்றாரு. சேலஞ்ச் அங்கேயே சொல்றாரு, நீ ஒரு பெண்ணை, ஒரு ஸ்திரீய வந்து நீ ஏமாத்திட்ட, அதே ஸ்திரீயின் வித்து வந்து உன் தலைய நசுக்குவார்ப்பா. அதே ஸ்திரீ, அதாவது ஒரு ஸ்திரீக்கு வித்துன்றது கிடையாது இல்ல, ஒரு மேலோட இதுதான் நம்ம அப்படியே genealogy ல எல்லாம் வரும். ஆனா அங்க ஆண்டவர் அந்த பிசாஸ்ட சொல்றாரு, நீ ஒரு பெண்ணை வந்து வச்சு நீ இந்த மனித குலத்தை நீ பாவம் செய்ய வச்சுட்ட, அதே பெண்ணினாலே, ஒரு ஆணுடைய சம்பந்தம் இல்லாமல் ஒரு பெண்ணினாலே நான் ஒருவரை இந்த பூமியில பிறக்க பண்ணி அவர் மூலமா உன் தலைய நசுக்குவேன்னு அந்த இடத்துலயே அங்க ஆண்டவர் சேலஞ்ச் எடுக்கிறத பாக்குறோம். தேர்ட் கொஸ்டின், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமிடம் எப்போது கூறினார்? அதாவது நம்ம பாக்குறோம், ஆடம் கிட்ட இருந்து அப்படியே ட்ரை பண்ணிட்டே வாராரு. அந்த இடத்துல ஆபிரகாம சூஸ் பண்றாரு ஆண்டவர். ஸோ ஆபிரகாம், ஆதாமுக்கு பிறகு அங்க ஆபிரகாம் வரைக்கும் அப்படியே ஒரு லைன் வந்துட்டே இருக்கு. அதுல ஆபிரகாம் கிட்ட எப்போ ஆண்டவர் கூறினாரு வந்து உன்னுடைய, அதாவது எப்படின்னா, உன்னை ஆசீர்வதிக்கிறவங்க தான் ஆசீர்வாதமா இருப்பாங்க, உன்னை சபிக்கிறவங்க எல்லாம் சபிக்கப்பட்டு போயிருவாங்க, பூமியில இருக்கிற எல்லா வம்சங்களும் உனக்குள் தான் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு எப்போ சொன்னாரு, எங்க வச்சு சொன்னாரு?
ஆண்டவர் வந்து ஆரான்ல, அதாவது ஆபிரகாமை அழைக்கும் பொழுதே நீ வா, ஆபிரகாமுக்கு ஆண்டவர்னா யாருன்னே தெரியாமல் இருந்துச்சு. சோ ஆபிரகாம வான்னு சொல்லி அழைக்கும் பொழுதே அங்க ஆண்டவர் வந்து அங்க ஆபிரகாம் கிட்ட சொல்றாரு, நீ வா, நான் உன்னைய ஆசீர்வதிச்சு பெருக பண்ணுவேன், உன்னு நீ தான், அதான் உன்னுடைய சந்ததியில வரவங்க தான் இந்த உலகத்துல பிளஸடா இருப்பாங்க, அதுலதான் ஜீசஸ் வருவாருன்றத அங்க ஆபிரகாமுக்கு அவர் சொல்லுகிறதை பார்க்க. அட் ஃபோர்த் கொஸ்டின், தேசத்துல என்ன உண்டான போது தேவன் ஈசாக்கிடம் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்னு சொல்லி சொன்னாரு. ஆபிரகாமுக்கு சொன்ன அதே வார்த்தையை அங்க ஈசாக்கு சொல்றாரு. எப்ப சொன்னாரு? ஆபிரகாமுக்கு அவரை அழைக்கிறதுக்கு முன்னாடியே ஆரான்ல சொன்னாரு. ஈசாக்குக்கு தேசத்துல, அவர் பெலிஸ்தருடைய தேசத்துல இருக்கிறாரு, அங்க பஞ்சம் இருக்கு அந்த நேரத்துல. சோ ஆண்டவர் வந்து நம்மளை பிளஸ் பண்ணணும், ஆண்டு வாக்குத்தத்தமான வார்த்தைகளை கொடுக்கணும்னா நானே வறண்டு போயிருக்கேன் வந்துட்டாருப்பா வார்த்தையை சொல்றதுக்குன்னு இல்லை. சோ ஆபிரகாமுடைய மகன் கிட்ட அதே வேர்டை திரும்ப அவரு கன்ஃபார்ம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஃபிஃப்த் கொஸ்டின், எவ்விடத்தில் வைத்து தேவன் யாக்கோபிடம் உன் சந்ததிக்குள்ளும், எப்படி அது சொல்றாரு, உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் யாக்கோபு கிட்ட, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு கிட்ட அதே கன்ஃபார்ம். அதனால்தான் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபின் தேவன், முற்பிதாக்களின் தேவன்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். மூணு பேர்ட்டையும் சேம் வேர்டா ஆண்டவர் அங்க சொல்லுகிறார். யாக்கோபு ஆரானுக்கு போகிற வழியில அவங்க அம்மா அப்பாவோட வீட்டுல இருந்து அவர் என்ன செய்யறாரு, திருப்பியும் அவங்க அண்ணனுக்கு பயந்து அங்க ஆரானுக்கு அவரு ஓடி போகும் பொழுது வழியில ஒரு கல்லை தலையில வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது அங்க ஆண்டவர் இதே வேர்டை யாக்கோபுக்கு கன்ஃபார்ம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். சிக்ஸ்த் கொஸ்டின், யாக்கோபிலிருந்து என்ன உதிக்கும் என்று மேசியா குறித்து கூறப்பட்டது? மேசியானா இயேசு கிறிஸ்து தான் மேசியா. யாக்கோபிலிருந்து என்ன உதிக்கும் அப்படின்னு அங்க ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரம் உதிக்கும் என்று சொல்லி, யாக்கோ ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்போன்னு சொல்லி பீலேயாம் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த நட்சத்திரம் மட்டும்தான். ஜி எப்போ கிறிஸ்துமஸ்னாலே நம்ம ஸ்டார் வைக்கிறோம், அதுக்கு நியூ டெஸ்டமெண்ட்ல நம்ம காட்டுற ரெஃபரன்ஸ் வந்து என்னன்னா அந்த சாஸ்திரிகள் அந்த ஸ்டாரை பார்த்து வந்தாங்க. சோ சாஸ்திரிகளுக்கு எப்படி அந்த ஸ்டார் தெரிஞ்சிச்சு, அதுக்கு அவங்களுக்கு பைபிள்ல ஓல்ட் டெஃபரன் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல என்ன ரெஃபரன்ஸ் இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா இந்த வசனம் மட்டும்தான். யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும்னு பிலேயாம் சொன்ன தீர்க்க தரிசனம் தான். சோ அது அந்த வைஸ்மென் அதை அனலைஸ் பண்ணி அவங்க அங்க வந்திருக்கிறாங்க. செவன்த் கொஸ்டின், யாக்கோபு தனது எந்த மகனின் சந்ததியில் சமாதான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று தீர்க்க தரிசனமாய் ஆசீர்வதித்தார். யாக்கோபுக்கு பன்னிரண்டு பசங்கள்ல அதுல எந்த பையனுடைய சந்ததியிலிருந்து இயேசு கிறிஸ்து பிறப்பாருன்னு சொல்லி யாக்கோபு ஆசீர்வதித்தார் தீர்க்க தரிசனமாய். பாத்தீங்கன்னா யூதா கிட்ட அவர் சொல்லுகிறாரு. அவர் சொல்றார், சமாதான கர்த்தர் வரும் அளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதில்லை. அருமையானவர்களே, வயசான காலத்துல நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைங்களுடைய சுபாவங்கள் எல்லாமே நமக்கு தெரியும், அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எதுல டேலண்டடு எல்லாம் தெரியும். யாக்கோபை போல நம்ம பிள்ளைகளை மாத்திரம் இல்ல, அவர் பேர பிள்ளைங்களையும் இல்ல, யோசேப்புடைய பிள்ளைங்களுக்கெல்லாமும் அவர் ப்ராஃபஸை பண்ணி அவங்கள பிளஸ் பண்றார். சோ வயசானவங்க வீட்டுல சும்மா உட்கார்ந்துருக்காம ப்ரே பண்ணி வார்த்தைகளை எடுத்து பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க. டெய்லி நீங்க இப்படி இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, ஆண்டவர் உங்களை அப்படி வச்சிருப்பாருன்னு சொல்றது அவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். சோ யூதா கொஸ்டின், யூதாவின் சந்ததியில் வந்த யாரை vedhagamam அடிமரம் என்றும் வேரென்றும் குறிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அடிமரம் என்றும் வேர் என்றும் யூதாவிலிருந்து வந்த யாரை குறிக்கிறது? ஈசாய். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து கிளை எழும்பும் சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ ஈசாயை தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஒன், அதாவது இங்க பாருங்க, நம்ம ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுன்னு வந்தோம். யாக்கோபுல இருந்து யூதா, யூதாவிலிருந்து கொஞ்சம் லாங் கேப், அதுக்கப்புறம் அங்க ஈசாய், ஈசா. அடுத்தது நம் நைன்த் கொஸ்டின், நமக்காக பிறக்க போகும் பாலகன் யாருடைய சிங்காசனத்தையும் ராஜ்யத்தையும் திடப்படுத்துவார் என்று ஏசாயா தீர்க்க தரிசனமாக கூறினார் அப்படின்னு பார்த்தோம். அது இவருடைய சிங்காசனத்துலதான் அந்த இயேசு கிறிஸ்து இருப்பாரு, வீட்டிருப்பார் மேசியா அப்படின்னு சொன்னது தாவீதை குறித்து. அந்த ஈசாயோடைய அடுத்த பையன் ஆஹ் ஈசாயோடைய சந்ததியில் வந்ததான தாவீதை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அவர் எப்படிப்பட்ட கிளையா இருப்பார் மேசியா அப்படின்னு பத்தாவது கொஸ்டின், மேசியா தாவீதுக்கு எப்படிப்பட்ட கிளையா இருப்பார்னா இருப்பார்னா நீதி உள்ள கிளையா இருப்பார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல சும்மா ஒரு சின்ன ஒரு நோட் நான் வைக்க விரும்புகிறேன். சகரியால ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சகரியால ஒரு வசனம் இருக்கிறது, கிளை எண்ணப்பட்டவர், கிளை எண்ணப்பட்டவர். இல்ல ஈசாயை குறிச்சு நம்ம அடிமரம், அதுல இருந்து ஒரு கிளை எழும்போம் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். சகரியால இயேசு கிறிஸ்துவுக்கு கிளை கிளை எனப்பட்டவர், he was named as branch அப்படி இருக்கு. ஆனா அதே சகரியாலேயே ஒலிவ மரத்தின் இரண்டு கிளைகள் என்று சொல்லி அபிஷேகம் பண்ணப்பட்ட நம்மை, அதாவது சர்வ லோகத்துக்கும் ஆண்டவராகிய இருக்கிற அவருடைய சமூகத்துல நிற்கிற அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அந்த கிளையிலிருந்து வந்த இரண்டு கிளைகள். எப்படி பாருங்களேன், தன்னுடைய குமாரனுக்கு கொடுத்த அதே பெயரை, கிளை என்ன அவங்களுக்கு சொல்றாரு, அதே பெயரை அவரை தெய்வமாக கொண்ட நமக்கும் அவரு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். சோ மேசியா தாவீதுக்கு நீதியுள்ள கிளையா இருப்பார்க்கிறோம். லெவன்த் கொஸ்டின், யூதாவிற்கு அடுத்து தாவீதை தெரிந்து கொள்ள ஏன் அவ்வளவு பெரிய இடைவெளி இருந்துச்சு? நம்ம ஈஸியா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யூதா அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா ஆஹ் பேரேஸ், ஹெஸ்ரோன், ராமு, அபினதாபு அது இதுன்னு நிறைய தெரியாத பேர்களா அவங்கெல்லாம் ஹிஸ்டரியில ரொம்ப யூஸ் பண்ண மாதிரியே நமக்கு தெரியல. ஏன் அவ்வளோ பெரிய கேப் இருந்துச்சு? ஏதாவது ஐடியா இருக்கா? ஓகே, நான் ஆன்சர் சொல்றேன். யூதாக்கு பாரேஸ் வந்து தாமார் இடத்துல இல்லீகலா தவறான முறை முறை தவறி பிறந்த ஒரு பிள்ளைன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். லேவி உபாகமத்துல பார்க்கிறோம், வேசி பிள்ளை வந்து என்ன ஆக முடியாது, ராஜாவாகவோ ஆசாரியனாகவோ ஆகவே முடியாது. எப்ப வரைக்கும்? டென்த் ஜெனரேஷன், பத்தாவது தலைமுறை வரைக்கும் பார்க்கிறோம். அதுல ஒன்றுக்கு ஒன்று நாளாகமம் இரண்டாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், அந்த யூதா கிட்ட இருந்து பாரேஸ் பாரேஸ் முறை தவறு. சோ யூதாவிலிருந்து பதினோராவது ஜெனரேஷன் தாவீது. சோ அந்த தாவீது தான் அங்க ராஜாவாக சிங்காசனத்துல உட்கார்றத பாக்குறோம். அதனாலதான் அது அது இப்போ தாவீதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கிங் ஆஃப் இஸ்ரேல் வந்து சால் இல்ல சவுல். ஆண்டவருக்கான அங்க சவுலை ராஜாவாக்குறதுக்கு இஷ்டமே இல்லை. சோ அதனாலதான் அவருக்கு அங்க ஜனங்கள் எங்களுக்கு ராஜா வேணும்னு கேட்டோடனே கோபம் வருது. சவுல் வந்து பென்யமீன் கோத்திரத்தான். சோ அந்த இடத்துல அந்த பிளானே இல்லை. ஆனா ஜனங்களுடைய அந்த முரட்டாட்டத்து நிமித்தமாய் அங்க ஒரு ராஜா வருகிறார். So he had to wait for David to come. So அங்க பாருங்களேன், நம்மளை குறிச்சு ஆண்டவர் முன்குறிச்சது அது அவரு அவ்வளோ பிளான் பண்ணி அதை என்ன செய்கிறாரு, அதை நிறைவேற்ற அவர் நினைச்சது நம்முடைய வாழ்க்கையில தடைப்படவே பட. ஓகே, டுவெல்த் கொஸ்டின். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் ஆபிரகாம் ஆண்டவர் சொன்னார். சோ உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்னு. சோ ஆபிரகாம்ல இருந்து ஜீசஸ் கிரைஸ்ட் எத்தனாவது சந்ததி, எத்தனாவது ஜெனரேஷன்ல ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு ஜெனரேஷன் ஆண்டவர் ஆபிரகாமிலிருந்து காத்திருந்தார்னு சொல்லி மேத்யூல நம்ம பார்க்கிறோம். அடுத்தது, ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட அடையாளம் என்ன? இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு இதுதான்டா அடையாளம் அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசி சொல்லிட்டார். என்ன அடையாளம்? ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். எங்கேயாவது இருக்கா? ஆண்டவருடைய படைப்பே வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தாதான் அங்க ஒரு பிள்ளை பிறக்கும். ஆனா அங்க அடையாளம்னு அங்க சொல்றாரு கிளியரா, ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆவாள். ஆனா அதே மாதிரி நடந்தப்போ அங்க சுற்றி இருந்த ஜனங்களுக்கு அவங்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டுருச்சு. அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு கட்டுக்கதை பேசி பிளேம் கேம் தான் விளையாடிட்டு இருந்தாங்களே ஒழிய they didn't accept Jesus Christ as a Messiah. So இன்றைக்கும் நமக்கு ஜீசஸ் கிரைஸ்டோட செகண்ட் கம்மிங் பத்தி அவ்வளோ நிறைய ப்ராஃபசிஸ் இருக்கு. நம்ம இன்னைக்கு அதெல்லாமே நமக்கு நேரா ஃபுல்ஃபில் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஒரு நாளும் அதை அதை குறிச்சு நமக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லாம நம்ம அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அது ரொம்ப அந்த சத்தியத்தை மறைக்கும்படி அவன் எதையாவது ஒன்ன கொண்டு வருவான். இது இப்ப இல்ல அப்ப இல்ல, அது அப்படி போதிக்கிறதுக்கும் வேற யாரையாவது ஆளை கொண்டு வருவான். சோ அதுல நம்ம கேர்ஃபுல். ஓகே, ஃபோர்டீன்த் கொஸ்டின், ஏசாயா தீர்க்கதரிசி பிறக்க போகும் மேசியாவிற்கு என்ன பெயரிடுவார்கள் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஒரு குழந்தை பிறக்க போது இப்படி ஒரு மேசியா கன்னிகை கர்ப்பவதியாகி பிறப்பாரு, அவருக்கு என்ன பெயர் இடுவாங்க அப்படின்னு சொல்லி அங்க சொன்னார். இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். ஆனா அதே வார்த்தைய அங்க யோசேப்பு சந்தேகப்பட்டுட்டு இருக்காரு. ஆஹ் வைஃப் இப்படி ஆயிருச்சு, என்ன ஆச்சோ தெரியல, ரகசியமா அவளை தள்ளி விட்டுடலான்னு யோசேப்பு அங்க யோசிச்சுட்டு இருக்கும் போது அங்க ஏஞ்சல் வந்து யோசேப்புக்கு சொல்றாரு, இது பரிசுத்த ஆவியினால உண்டானதுதான், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீ பெயரிடுவாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த யோசேப்பு அந்த டோராவை, நியாயப்பிரமாண புத்தகங்களை, முதல் ஐந்து புத்தகங்களை அவர் தரவா படிச்சு இந்த தீர்க்க தரிசன ஆகமங்களை எல்லாம் படிச்சிருந்தாருன்னா அவரு படிச்சிருந்திருக்கணும். சோ அதுதான் அங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த ஒரு வார்த்தையின் அந்த ஒரு என்ன சொல்றது, அஹ் அந்த ஒரு வார்த்தை வந்து கிடைச்ச உடனே, என்கவுண்டர் ஆன உடனே எஸ் இதுதான் அப்படின்றனாலதான் அவரால் அதை என்ன செஞ்சுச்சு, அக்செப்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அருமையானவர்களே, பிப்டீன்த் கொஸ்டின், மேசியா எந்த ஒரு சிறிய ஊரிலே பிறப்பார் என்று மீகா தீர்க்க தரிசனம் உரைத்தார். மீகா சொல்றாரு, மேசியா ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து இந்த ஊர்ல தான் பிறப்பார். எந்த ஊர்ல? தாவீதுடைய வில்லேஜ், தாவீதுடைய கிராமமாகிய எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லஹேம்ல பிறப்பார். ஓகே, நான் இதுல இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, இப்ப ஜீசஸ் கிரைஸ்டுக்கு முன்னோடியாய் அந்த யூதேயா தேசத்துல ஒரு யோவான் அங்க பிறந்தாரு, ஜீசஸ் கிரைஸ்டுக்கு பேப்டிசம் கொடுத்தாரு. இதே மாதிரி பெத்லஹேம்ல ஒண்ணு நடந்தது. ஆஹ் யாரு அங்க போனாங்க, எதுக்கு போனாங்கன்னு சொல்ல முடியுமா? இது அவுட் ஆஃப் கொஸ்டின், நான் இதுல எடுக்கல, சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். சாம்வேல ஆண்டவரே அங்க அட்ரஸ் கொடுத்து அனுப்புறாரு, பெத்லஹேமுக்கு போ, அங்க ஒருத்தன் இருப்பான், அவனை நீ அனாயிண்ட் பண்ணு. பாருங்க, ஜீசஸ் கிரைஸ்டுக்கு ஒரு ஃபோர் ரன்னரா ஜான் த பேப்டிஸ்ட் வந்த மாதிரி டேவிடுக்கு ஒரு ஃபோர் ரன்னரா அங்க சாமுவேல் த ப்ராஃபெட் அங்க போகிறத நம்ம பார்க்கிறோம் அருமையானவர்களே. ஓகே, சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், இயேசு கிறிஸ்து எகிப்திற்கு சென்று வருவார் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தது யார்?
எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன் அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனம் உரைத்தது ஓசியா. சோ நம்முடைய லைஃப்ல குடியிருப்பின் எல்லைகளை நியமிக்கிறது ஆண்டவர். ஸோ don't worry, நான் இங்க இருக்கேன் அங்க இருக்கேன், எங்க போகணும் என்ன ஏது ஒன்றும் தெரியல, ஆண்டவருக்கு எல்லாமே கிளியரா தெரியும். விட்டு கொடுத்தா மட்டும் போதும், எங்க இருக்கணுமோ அந்த இடத்துல ஆண்டவர் நம்மள வைப்பார். செவன்டீன்த் கொஸ்டின், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் போது பிள்ளைகள் கொல்லப்பட்டு தாய்மார்கள் அழுவார்கள் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தது யார்? நடந்துச்சா? ஜீசஸ் பிறக்கிறப்போ அங்க இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொல் கொன்றாங்கல்ல. இதை பத்தி தீர்க்க தரிசனம் சொன்னது எரேமியா சொல்லுகிறார். அவர் சொல்ற, ராமாவில புலம்பலும் அழுகையும் இருக்கும், அங்க தாய்மார்கள் எல்லாம் அவங்க ராகேல் தன் பிள்ளைக்காக அழுது ஆறுதல் அடையாதிருக்கிறாள் என்று சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்கு. என்ன இது ராமா, என்ன இது ராகேல் அப்படின்னா, அந்த பெத்லஹேம் வந்து it was near Rama. அந்த ராமா வந்து it was a place where Rachel, Rachel வந்து புதைக்கப்பட்ட அடக்கம் பண்ணப்பட்ட ஒரு இடம். சோ அது எல்லாமே சிம்பாலிக்கா சொல்லப்பட்டிருக்கு. ராகேல் அழல, ராகேல் புதைக்கப்பட்ட அந்த ராமாவுக்கு பக்கத்துல இருக்கிற இந்த பெத்லஹேம்ல இது மாதிரி நடக்கும். சோ ராகேலை போல தாய்மார்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, அங்க அழுவாங்க அப்படின்றதுதான் அங்க எரேமியா தீர்க்க தரிசனமாய் சொல்லுது. எயிட்டீன்த் கொஸ்டின், மேசியாவிற்கு முன்னோடியான யோவான் யோவான் ஸ்நானனை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்தது யார்? நம்ம இப்ப பார்த்தோம்ல, ஆண்டவருக்கு முன்னோடியாய் ஒரு ஃபோர் ரன்னரா ஜான் த பேப்டிஸ்ட் வருவார்னா அதை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்னது யார்? மல்கியா சொல்லுகிறதை பார்க்கிறோம். அடுத்தது நைன்டீன்த் கொஸ்டின், சாலமோனின் சந்ததியில அந்த கோனியா அப்படின்னு சாலமோனுடைய சந்ததியில வந்தா கோனியான்றவன் சபிக்கப்பட்டிருக்கான். சபிக்கப்பட்டு அவனுடைய சந்ததியில் ஒருவனும் அரசாள முடியாது என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கு. ஆனா நீங்க மேத்யூ ஒன்ல பாத்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்டோட அந்த genealogy யில ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யூதா அப்படி வரும்போது அங்க தாவீது, சாலமோன் அப்படிதான் வருது இல்ல. சோ அதுல வருது அந்த சந்ததியில தான் யோசேப்பு, யோசேப்புடைய genealogy மேத்யூ ஒன்ல. அப்போ அங்க அந்த கோ அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வேசி பிள்ளையா இருந்தா அது அதுல ராஜாவோ ஆசாரியனோ வர முடியாது. இந்த இடத்துல கோனியா சபிக்கப்பட்டுட்டான், ஆண்டவரால சபிக்கப்பட்டுட்டான், உன்னுடைய சந்ததியில ஒருத்தன் ராஜாவோ அரசால வரவே முடியாது அப்படின்னு பைபிள் தீர்க்க தரிசனம் சொன்னப்போ ஜீசஸ் வந்து எப்படி ஒரு ராஜாவா அங்க வருவாரு? அவரு யோசேப்புக்கு ரத்த சம்பந்தமான மகனா அப்படின்னு பார்த்தோம்னா பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. அந்த ப்ராஃபஸியே அதை இங்க அது இல்லைன்னு ஆக்கிருது. சோ கண்டிப்பா ஜீசஸ் வந்து ஜோசஃபோட அடாப்டட் சன்னு, அதாவது என்ன சொல்றது, அக்செப்டட் சன்னு நம்ம சொல்லலாம் இல்ல, மரியாளுடைய குமாரன் தான் இயேசு கிறிஸ்து. மோ யோசேப்பு அவரை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் யோசேப்புடைய ரத்த சம்பந்தமான பிள்ளை ஜீசஸ் கிரைஸ்ட் இல்லைன்னு சொல்லி பாக்குறோம். கொஸ்டின், அப்படின்னா யோசேப்புடைய ரத்த சம்பந்தமான பிள்ளை ஜீசஸ் இல்ல அப்படின்னா எப்படி இந்த தாவீதுடைய சாலமோனுடைய தாவீதின் பையனாகிய சாலமோனுடைய சந்ததியில ஜீசஸ் வரல அப்படின்னா இந்த இடத்துல எங்க இருந்து இப்படி ஆஹ் தாவீதுடைய சந்ததியில அவர் வந்தாருன்னு எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு, அதாவது தாவீதின் ரத்த சம்பந்தமான குமாரனாய் தாவீதுடைய எந்த குமாரன் வழியில இயேசு கிறிஸ்து மரியாளின் வம்சத்திலே பிறந்தார். லூக்கா மூன்றாம் அதிகாரத்துல மரியாள் மேரியோட genealogy அங்க சொல்லப்பட்டிருக்கு. அங்க அதே மாதிரி அங்க தாவீதுக்கு நாத்தான்னு ஒரு மகன் இருக்கான். தாவீதுடைய நாட்களிலே தாவீதுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னது அந்த நாத்தான் தான். இல்ல தைரியமா ஆண்டவர் என்ன சொன்னாரோ அது அப்படியே அவரு அங்க சொல்லக்கூடியவரா இருந்தார். சோ தாவீது அந்த தீர்க்கதரிசியை அவ்வளோ நேசிச்சதுனால தன்னுடைய ஒரு பையனுக்கு நாத்தான்னு பேர் வச்சாரு. அந்த நாத்தானுடைய சந்ததியில தான் அங்க ஜீசஸ் கிரைஸ்ட். நான் ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல செகண்ட் கொஸ்டின்ல பார்த்த மாதிரி மரியாளின் வித்தாய். யோசிச்சு பாருங்களேன், டேவிடோட அந்த பிளட் லைன் வந்து இங்க ஒரு மேல் மூலமா ஜீசஸ்ன்னு வரல, ஃபீமேல் மூலமா ஒரு மரியாளின் மூலமா அங்க ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த பூமிக்கு வருகிறதை பார்க்கிறோம். அங்க யோசிச்சு பாருங்களேன். அங்க இப்ப திருப்பி நம்ம போயிடலாம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்துக்கு. அங்க சர்ப்பத்துக்கிட்ட ஆண்டவர் சொன்னாரா, ஸ்திரீயின் வித்துடா வருவாரு, உன்னுடைய தலையை நசுக்குவாரு. அதே மாதிரி இங்க ஆண்டவர் செய்து காமிச்சதை நம்ம பார்க்கிறோம். கடைசி கொஸ்டின், ஸ்திரீயின் வித்து சர்ப்பத்தின் தலையை நசுக்குவார் என்று ஏதேனில் ஆதாம் ஏவாள் முன்னிலையில் சொன்ன தேவன் ஆப் ஆதாமின் எந்த குமாரனின் வழியில் இயேசு கிறிஸ்துவை பிறக்கச் செய்தார்? பார்த்தோம்னா ஆதாமுக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு ரெண்டு பையன் தான் இல்ல, கா காயினும் ஆபேலும். ஒருத்தனை கொலை பண்ணியாச்சு, இன்னொருத்தனை கொலைக்காரனா ஆயிட்டான். சோ அவனும் ஆக முடியாது, இவனும் ஆக முடியாது. அங்க அடுத்து ஒருத்தனை எழுப்புகிறார். யாரு? சேத் இல்ல, சேத்துன்னு ஒருவனை எழுப்பி அவனுக்கு யாருன்னே நமக்கு அவரை பத்தி ரொம்ப தெரியாது. ஆனா அந்த சேத்துடைய ஜென்ரேஷன்ல தான் ஆபிரகாம், ஆபிரகாம்ல இருந்து அப்படியே வந்து ஜீசஸ். சோ யோசிச்சு பாத்தீங்கன்னா ஆடம்ல இருந்து ஜீசஸ். சோ அங்க ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சாங்க. ஆனா அந்த பாவ சந்ததியில ஒரு லைனை ஆண்டவர் தெரிஞ்செடுத்து சொன்னதை நிறைவேற்றி முடித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பைபிள் படி ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லப்பட்ட வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் அப்படியே ஜீசஸ் கிரைஸ்டோட லைஃப்ல நடந்ததை பார்க்கிறோம். அதை தான் நம்ம இன்றைக்கும் செலிப்ரேட் பண்றோம். ஸோ அதை மீனிங்ஃபுல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லாரும் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு என்ன நோக்கத்திற்காக வந்தாரோ, நம்ம பாவங்களை எடுத்துக்கிறதுக்காக வந்துட்டாரு. பாவங்களை போக்கிட்டார். என்னுடைய சார்பில் அவர் எடுத்துட்டாரு, என்னுடைய சாபங்களை நீக்கிட்டாரு, என்னுடைய அக்கிரமங்களை நீக்கிட்டாரு, என்னோட நியூ நோய் அவரு குணமாக்கிட்டாரு, என்னை பரிசுத்தமாக்கிட்டார். ஏதேன்ல அந்த ஆதாம் ஏவாளை எதுக்கு வச்சாரு?
அவரோடு கூட நான் வாழ்றதுக்காக. சோ ஆனா அவங்களுடைய பாவத்து நிமித்தமா அந்த ஏதேன்ல இருந்து துரத்தப்பட்டாங்க. இப்போ திருப்பியும் ஆஃப்டர் டெத், நம்முடைய லைஃப்ல ஆஃப்டர் டெத் நம்ம அவரோடு கூட திரும்பியும் வாழ்றதுக்காக அவரு இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவங்க எல்லாருமே பிதாவினிடத்துல நம்ம திரும்ப போய் பிதாவோடு கூட நம்ம அதே அந்த அவர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்துல பிதாவோடு நம்ம என்றென்றைக்கும் நித்திய நித்தியமாய் வாழ முடியும். God bless you all. Happy Christmas. Thank you.